நாம் எதையெல்லாம் எண்ணி ஏங்குகின்றோமோ, பார்க்கின்றோமோ, கேட்கின்றோமோ, இவை அனைத்தும் நமது உயிர். நுகர்வதை அனைத்தையும் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. நமது வாழ்க்கையில் மனிதனான பின் பண்பும் அன்பும் பரிவு கொண்டு பிறர்படும் கஷ்டங்களையும் துயர்களையும் வேதனைகளையும் எதிர்பாராத விபத்துகளையும் நாம் பார்க்கும்போது அதிலிருந்து வரும் வேதனையான உணர்வுகளை நாம் நுகர்ந்தவென்றால் அறிய முடிகின்றது. அதற்கு தக்க நாம் உதவி செய்ய முடிகின்றது. அவர்களை காக்கிறோம் நல்ல எண்ணம் கொண்டு. இருப்பினும் நாம் நுகர்ந்த உணர்வை ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி இம் என்று நம் உடலாக மாற்றி விடுகின்றது. ஓம் நமச்சிவாய், ஓம் நமச்சிவாய் என்று சிவமாக மாற்றி விடுகின்றது. சிவம் என்றால் உடல். நாம் காலையிலிருந்து இரவு வரையிலும் எத்தகைய குணங்களை நாம் எடுக்கின்றோமோ அவை அனைத்தும் நம் உடலாக மாற்றிக்கொண்டே இருக்கும் உயிருக்கு ஈசன் என்றும் உடலை சிவமென்றும் உடலுக்குள் இருக்கும் நாம் நுகர்ந்த உணர்வெல்லாம் வினை என்றும் காரணப்பேர் வைத்து அழைக்கின்றனர் நாம் அறிந்து கொள்ள. இப்போ உதாரணமாக ஒரு ஆடு ஒரு நரியை பார்த்து அதன் வலுவை பார்த்து நுகர்கின்றது. இதை கொன்று புசைக்கும் உணர்வு வரும்போது அந்த வேதனை கண்டு நுகர்ந்து அதன் வலுவை தன் உடலுக்குள் சேர்த்து அது ஓம் நமச்சிவாய் என்று உடலாக மாற்றுகின்றது. பின் நரியின் உணர்வு ஆட்டின் உடலுக்குள் ஜீவ அணுவாக மாறும்போது அந்த நரியின் உணர்வுகள் இந்த ஆட்டின் உடலில் ஒரு முக்கால் பகுதியை ஜீவ அணுகளாக மாற்றிவிட்டால் ஆட்டை உருவாக்கிய அணுகள் அனைத்தும் அந்த நரியின் உணர்வுக்குள் அடிமையாகி விடுகின்றது. ஆற்றை கொன்று நரி உண உணவாக உட்கொண்டால் ஆட்டின் உயிரான்மா நரியின் ஈர்ப்புக்குள் சென்று அதன் உணர்வை நுகர்ந்து ஆட்டின் உயிரான்மா நரியாக உருவருகின்றது. இப்போ விஞ்ஞான அறிவு கொண்டு இன்னொரு உடலில் உள்ள அணுக்களை அதிகமாக மாற்றி, அதாவது சிம்மத்தையும் புலியையும் அது ரெண்டும் ஓர் உணர்வு கொண்டது என்பதை விஞ்ஞானிகள் அறிகின்றனர். ஆக புலியின் உடல் உள்ள அந்த உணர்வின் அணுக்களை சிம்மத்தின் உடல்களில் இணைக்கப்படும் போது இந்த சமமாக இணைக்கின்றான். அதாவது சிம்மத்தின் கருவில் உருவாகும் அந்த உணர்வினை ஆக புலியின் உடல் உள்ள ஆண்பால் என்ற உணர்வின் கருக்களை எடுத்து இந்த சிம்மத்தின் உணர்வுகளில் இதை அதிகமாக சேர்த்து முக்கால் பங்கு நரியின் உணர்வுகளும் புலியின் உணர்வுகளும் சிம்மத்தின் உணர்வு கால் பகுதி கொண்டு வரும்போது இந்த உயிரணுக்குள் அதை இணைத்து அது உருபெறச் செய்கின்றனர். அவ்வாறு உருபெற்ற அந்த கரு புலி ரூபமாகவும் கால்பாகம் சிம்ம ரூபமாகவும் வருகின்றது. ஆனாலும் அவன் அறிவில் தெரிந்து கொள்ளும் போது சிம்மத்தையும் நரியையும் ரெண்டு உணர்வும் இணைத்து கொண்ட பின் இதற்குண்டான உணவையும் மாற்றி அமைத்துக் கொண்டான். புலால் என்ற நிலையில் இல்லாது சாதாரண உணவு என்ற நிலையில் சமைத்த உணவை கொடுத்து பழக்குகின்றான். ஆக இந்த உணர்வுகள் அதுக்குள் அந்த உணவை ஏற்றுக்கொள்ளும் சைவ நிலை பெற்ற மான் இதை போன்ற உணர்வின் செல்லுகளை அதோடு இணைத்து இதன் உணர்வை சைவத்தை உணர்வாக கொள்ளும் மான் எதை வேண்டும் என்றால் சாப்பிடும். ஆகவே இதை போல உணர்வுகளை அதற்குள் இணைத்து ஒரு சைவ மிருகமாகவே புலியை மாற்றுகின்றனர். இது மனிதனின் செயல்கள்.
இதை போல நாம் சாதாரண மனிதனை ஒரு நல்ல மனிதனுடன் நாம் அதிகமாக பழகினால், நேசித்தால், அவர் சொல்லும் உணர்வுகளை நாம் அதிகமாக நேசித்தால் நம் உடலுக்குள் அந்த அவர் ஞானத்தை பெருக்கும் உணர்வுகள் நமக்குள் வளர்கின்றது. நாம் அவர்களுடைய உணர்வுகளை நாம் நேசிக்கும் போது ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக மாற்றுகின்றது அந்த உணர்வின் அறிவை. அதே சமயம் ஓ தவறு செய்வோன் இடத்திலையும் பிறரை கிண்டல் செய்து பேசுவோன் உணர்வை நாம் அதிகமாக உணர்ந்தால் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று நம் உடலாக்கி அதன் அறிவின் இயக்கமாக இயக்கும் சம மனிதன் உடலை கொண்டு வரும்போது, அதே சமயத்தில் இதை போன்று நாம் யாருடன் அதிகமாக நேசிக்கின்றோமோ, முதல்ல போக்கிரியா இருக்கலாம் அல்லது அறியாதவனாக இருக்கலாம். கொஞ்சம் இந்த குழந்தை எங்க கோகன் போச்சு போன்றும் அப்போ அவர்களிடம் பழகும் போது அவரின் உணர்வை நாம் ஓம் நமச்சிவாய் என்று உணர்வு பதிவாகும் போது மீண்டும் நினைவு அதையே வருகின்றது. ஆக இவ்வாறு நமக்குள் எதை அதிகமாக சந்தர்ப்பத்தால் நாம் சிலருடன் சிலருடன் பழகுகின்றோமோ இந்த உணர்வு நாம் நுகர்ந்து நாம் முந்தி அறியாத நிலை கண்டாலும் ஞானத்தை பெருகும் நிலையும் வருகின்றது. ஒரு கணக்கே தெரியாதவர் இருப்பார்னால் கணக்கு கூட்டு ஒரு உணர்வுகளை பார்த்து அவர் சொல்லும் மனதை கேட்டால் இந்த உணர்வுகள் பார்த்து அவர் கணக்கின் தன்மை அறிகின்றது. ஒரு ஞானத்தின் தன்மை ஒருவர் பேசுகிறார் என்றால் அந்த உணர்வை நுகர்ந்தால் அந்த ஞானத்தின் தன்மை வருகின்றது. இவை அனைத்தும் இந்த உணர்வும் உடலின் தன்மை கொண்டு வருகின்றது. ஆனால் இதை போல நாம் இயற்கையில் நாம் நுகரும் தன்மை கொண்டு நமது உயிர் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய என்று உடலாக மாற்றுகின்றது. மனிதனின் வாழ்க்கையில் அன்பும் பண்பும் பரிவும் கொண்டு நாம் அனைவரிடம் பழகும் போதும் தொழில் செய்யும் இடங்களிலும் அன்புடன் பழகுகின்றோம். சந்தர்ப்பத்தால் ஒருவருக்கொருவர் வெறுப்படையும் தன்மை வந்தால் நண்பனாக இருப்பினும் அவன் நண்பனின் இழந்து சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த வெறுப்பின் உணர்வுகள் அது ஓம் நமச்சிவாய் என்று நம் உடலுள் பதிந்து விட்டால் அந்த நண்பனை பார்க்கும்போதெல்லாம் நேற்று உதவி செய்தான் என்று அவன் கெடுதல் செய்தான் என்ற உணர்வும், இவன் பேசத் தொடங்கும் போது நண்பன் உடலிலும் இப்படி செய்தான் என்று நான் என்ன செய்தேன் என்று பதிவாக்கி இருவருமே ஒருவருக்கொருவர் பார்க்கும்போது இந்த பகமை உணர்ச்சிகள் வளருமே தவிர குறையாது.
சொன்னால் நாம் சொல்லியும் திருத்த முடியாது. இதை போல சந்தர்ப்பத்தில் சிறு குறைபாடுகள் வந்தால் இந்த நிலை. இதை போல கணவனும் மனைவியும் ஒருவருக்கொருவர் நேசித்து வந்தாலும் சந்தர்ப்பத்தால் ஓர் நல்ல செயல்களை செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றோம். அது மனைவி செய்யவில்லை என்றால் உடனே வெறுப்பும் கோபமும் கொதிப்பும் வருகின்றது. இந்த உணர்வை நாம் நுகரப்படும் போது ஓம் நமச்சிவாய் என்று வெறுக்கும் உணர்வுகளை ஊட்டி விடுகின்றது. மீண்டும் மனைவிடம் பேசும்போது கோபத்துடன் ஆத்திரத்துடன் நாம் சொல்லும்போது அந்த உணர்வுகள் பதிவான பின் அந்த உடல் ஏற்றுக்கொள்ளும் பருவம் தவர்ந்து அழுகத் தொடங்கி விடுகின்றது. சிந்தனை இழந்து விடுகின்றது. அப்படி உருவாக்கிவிட்டால் அடுத்தபடி சாந்தமாக இருக்கும் போதும் நீங்கள் போய் ஏமா இந்த மாதிரி செய்தீங்க அப்படின்னு கேட்டா போதும், உடனே நான் என்ன செய்தேன் என்று அழுகைதான் வரும். சொல்லும் நிலையை கிரகிக்கும் தன்மை இல்லை. ஏனென்றால் அவர்களுடைய குற்றம் அல்ல, சந்தர்ப்பம் இதை நுகரப்படும் போது இந்த உணர்வின் இயக்கமாக மாற்றி விடுகின்றது. இதை போன்று மனிதனின் வாழ்க்கையில் நல்லவர் கெட்டவராவதும் கெட்டவர் நல்லவராவதும் இந்த நிலைகள் மாறிவிடுகின்றன. ஆக கெட்டவர் நல்லவர் என்றாலும் ஒரு அதிகமாக கெட்டவர் பிறருடைய நல்ல வார்த்தைகளை கேட்கும்போது கெட்டதின் பலனை சிந்திக்கின்றார். நாம் கெடுதல் செய்தோம், அதிலிருந்து நாம் இப்போது அந்த மகிழ்ச்சி என்ற உணர்வு வரும்போது அது சிந்திக்க தொடங்குகின்றனர். அப்ப நல்லவரின் உபதேசத்தை ஏற்றுக்கொண்டால் தன்னை அறிந்து அது எப்படி பக்குவமாக நடந்து கொள்வது என்று அவருக்கு அந்த சிந்தனை தோன்றுகின்றது. அவ்வழியில் அந்த சிந்தனை தோன்றினால் அதன் வழி தனக்குள் தீமைகளிலிருந்து விடுபடும் உணர்வுகள், தீமையால் அனுபவித்ததும் பிறருக்கு தீமை செய்து பிறர் தொல்லப்பட்ட உணர்வுகள் நுகர்ந்தறிந்தால் அந்த ஞானங்கள் அங்கே வருகின்றது. இதை போன்று அவன் வாழ்க்கையில் இந்த கெட்டவன் நல்ல ஓர் செயலுடைய நிலைகள் அதிகமாக கூர்மையாக கவனித்தால் அந்த உணர்வின் வளர்ச்சியாகி தன் வாழ்க்கையில் எப்படி வியாபாரங்களை பெருக்க வேண்டும், உயர்ந்த ஞானங்களை பெருக்க வேண்டும் என்ற உணர்வு அங்கே விளைகின்றது. அவன் வாழ்க்கையில் செல்வந்தனாகின்றான். அதே சமயத்தில் நாம் நல்லதை செய்து அதனால் எதிர்பார்த்த நிலையில் வரும்போது இரக்கம் ஈகிக் கொண்ட உணர்வு கொண்டு நாம் நுகர்ந்த நல்லவர் பிறர்படும் உணர்வினை நுகர்ந்து விட்டால் அந்த உணர்வின் வலிமை பெற்ற பின் நல்ல உணர்வு பதட்டமும் பயமும் வந்து விடுகின்றது.
ஏனென்றால் பெரிதோர் உணர்வின் தன்மை அச்சுறுத்தும் உணர்வுகளை பிறர் பார்த்தாலும் பறிவு கொண்ட மனம் கொண்டவர்கள் இதனை நுகரப்படும் போது தன் உடல் உள்ள நல்ல குணங்கள் பட்ட பின் உணர்வுகள் எதிர்நிலை ஆகின்றது. எவ்வாறு நாம் நுகரும் உணர்வு நம் உடல் உள்ள நிலையும் அந்த அணுக்கள் புதுவித நிலைகளை அணுக்களாக மாறுகின்றது. அவ்வாறு உருமாறிவிட்டால் அடிக்கடி பயப்படுவதும் சிந்திக்கும் திறன் இழப்பதும் கவனக்குறைவு ஆவதும் பயத்தின் உணர்வு கொண்டு தன் வாழ்க்கையை சீராக பயன்படுத்த முடியாத நிலை ஏற்படுகின்றது. ஆகவே நமது வாழ்க்கையில் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுகள் நல்லவர் கெட்டவராவதும் சந்தர்ப்பத்தால் கடும் நோயாவதும் இதை போல பண்பும் அன்பு கொண்ட ஒரு உணர்வுகள் இவ்வாறு இயங்குகின்றது. ஆனால் நாம் கண்கொண்டு பார்த்து பிறருடைய துயர்களை கேட்டால் அதுவும் நமச்சிவாய் என்று உடலாக மாற்றுகின்றது. இப்படி இருக்கும் இந்த நிலைகளிலிருந்து இன்று விஞ்ஞான உலகில் அனைத்தும் நிரூபித்துள்ளார்கள். நாம் மனிதன் கல்வியின் கற்ற உணர்வுகொண்டு கற்றுக்கொண்ட பின் இதன் இதன் உணர்வு இவ்வாறு என்று பதிவு செய்து கொண்டால் பதிவின் நிலை கொண்டு வரும்போது சிக்கலை நீக்கும் தன்மை வருகின்றது. ஆனால் பதிவான நிலை கொண்டு இந்த வாழ்க்கையின் சிக்கலை உதவுகின்றது. அந்த வாழ்க்கையின் சிக்கலில் கொஞ்சம் கடினமாகிவிட்டால் வேதனை என்ற உணர்வு வந்துவிட்டால் வாழ்க்கையில் தான் சிக்கலை நிவர்த்திக்கும் உணர்வு வந்தாலும் அந்த வேதனை என்ற உணர்வு பட்ட பின் தன்னையே அது சிந்திக்கும் தன்மையை இழந்து விடுகின்றது, சோர்வடைகின்றது. சோர்வு நிலையில் ஒருவர் வந்து சொன்னால் இந்த உணர்வு தாங்காது, கோபம் என்ற நிலைகள் வருகின்றது, உணர்ச்சிகள் படுகின்றது. இவ்வாறு நம் உடலுக்குள் சந்தர்ப்பத்தால் நுகர்ந்த உணர்வுகள் ஒவ்வொரு நொடிகளையும் இந்த உணர்வுகள் மாறிக்கொண்டே உள்ளது. இன்றைய நிலை நாளை இல்லை. அதான் சிவன் ஆலயத்தில் நந்தீஸ்வரன் சிவனுக்கு கணக்கு பிள்ளை என்று தெளிவாக கூறுகின்றனர். அதே சமயத்தில் விநாயகருக்கு முன் மூசிக வாகன எலியை போட்டுள்ளார். நாம் நல்லவர்களை பார்த்து அது உணர்வின் தன்மை அதிகமாக நேசித்தால் நமக்குள் இருக்கும் கெட்ட குணங்களை அந்த நல்லவை இதை அடக்குகின்றது. நாம் மூசிக வாகன சுவாசித்த உணர்வு இயக்கினாலும் அந்த வேதனை என்ற உணர்வுகள் நமக்குள் வேதனையும் துன்பம் படும் இந்த உணர்வினை ஒரு நல்லவர், இவருக்கு பண்புள்ளவர், நல்ல சொல்களை கேட்டு நாம் உணர்ந்தால் சாதாரண நிலைகள் அதன் உணர்வின் நுகரப்படும் போது அது கேட்டறியும் தன்மை வந்தால் இது பெறுகின்றது ஓம் நமச்சிவாய் என்று. நாம் அந்த கெட்ட குணங்களுக்குள் அவர் உணர்வுகள் சேர்க்கப்படும் போது அது குறைகின்றது. என்று உப்பென்று இருக்கும்போது சப்பென்று இருக்கும் மாவையிட்டால் உப்பென்ற நிலையை மாறி அதற்கு சுவை என்ற உணர்வு மாற்றுகின்றது.
ஆகவே ஒன்று ஒன்றுடன் இணைக்கப்படும் போது இதை போல மாறுவது போல நமது வாழ்க்கையில் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் நல்லோர் உணர்வு நுகரப்படும் போது இவ்வாறெல்லாம் மாறுகின்றது. ஆகவே இதை மூசிக வாகனா வாழ்க்கையில் ஒரு தவறு செய்வோர் உணர்வுகள் பழகிட்டால் அவரைப் போல நாமும் தவறு செய்யும் உணர்ச்சிகளை தூண்டிவிடும். நம்மை அறியாமலே இந்த உணர்வுகள் இயக்குகின்றது, நாம் அல்ல. ஆக இந்த உணர்வுகளிலிருந்து நாம் எப்படி மீளுவது என்ற நிலை இல்லாது இவ்வாறு நமக்குள் நல்ல குணங்கள் கொண்டு தவறு செய்வோர் உணர்வுகளை நாம் பார்த்தால் நாம் நல்ல குணங்களுக்கு ஊடுருவிடுகின்றது. ஆகவே நல்ல ஒரு பருப்பு இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அதில் விஷத்தை விட்டால் ஊடுருவி பருப்பு, நல்ல பருப்பு அனைத்துமே ஒரு பாதாமியை வைத்துக் கொள்வோம், அதனுடைய பலவீனம் அடைய செய்து விடுகின்றது. இதே போல வேதனைப்படுத்தும் உணர்வுகளைக் கண்டு பிறர் ரசிக்கும் முறை கொண்டு ரசித்தால் ஒரு துன்புறுத்துறது, அவர் ஐயோ வேதனைப்படுகிறார் என்று அவர் அவதிப்படுகின்றது. இதை கண்டு ரசிக்கும் உணர்வு கொண்டவர்கள் நமக்குள் நல்ல குணத்தின் தன்மை இழந்து விஷத்தின் தன்மை தவறு செய்யும் உணர்வை நுகர்ந்து அதன் வழி நாம் மகிழ்ச்சி பெறும் உணர்வுகளையே தோன்றுகின்றது. தவறு செய்யவில்லை. ஆக நாம் கீதையிலே நீ எதை எண்ணுகின்றாயோ அதுவாகின்றாய். உதாரணமாக ஒரு நண்பரை முதலில் நண்பன் என்று நாம் பழகுகின்றோம். பல நண்பர்கள் சேர்த்து அவருக்கு அந்த நண்பர் உங்களுக்கு உதவி செய்கிறார் என்று வைத்துக் கொள்ளும், அவர் மேல் பற்று அதிகமாகின்றது. ஆனால் பல நண்பர்கள் உங்க மேல் இருக்கும் வெறுப்பின் தன்மை கொண்டு உங்களிடம் வந்து அவர் உங்களை ஏமாற்ற சில நிலைகளை செய்கிறார் என்று ஒரு தரம் சொன்னால் போதும். இவர் சொன்ன உணர்வை கலந்து இந்த நினைவினை அவரை பார்க்கும்போது உணர்வை கவர்ந்தால் இந்த உணர்வுகள் அவருடைய நிலையில் சந்தேக உணர்வுடன் அந்த உணர்வின் தன்மை விளையச் செய்து நம்முடைய அவர் சொன்ன உணர்வு கொண்டு நாம் கண்ணிலே பார்க்கப்படும் போது அவருடைய சொல்லிலும் தடமாற்றமாகும். இதை பார்க்கலாம். யாராவது ஒருத்தர் சந்தேகமாகி சொல்லிவிட்டால் உங்களுடைய சொல் வித்தியாசமாகப்படும், அந்த நண்பருடைய உணர்வுகள் அந்த வித்தியாசமாகப்படும். நண்பன் சொன்னது சரியாகிவிட்டது என்று. இதை போல நமக்குள் அந்த உணர்ச்சியின் தன்மை கூட்டி நல்ல நண்பனையும் நமக்குள் பகைமை உண்டான நிலையாகின்றது. இது உத்தியோகத்துறையில் இருக்கும்போது பார்க்கலாம். ஆக மேலதிகாரியிடம் நல்ல பேர் வாங்க வேண்டும் என்றால் இவர் குறைகளெல்லாம் எடுத்து அவன் அப்படி செய்கிறான் இப்படி செய்கிறான் என்று அதற்கு சான்றாக சந்தர்ப்பத்தை உருவாக்கி அதை பார்க்கும்படி செய்வார். நாம் யதார்த்தமாக நண்பன் நமக்கூட பழகிறான் என்று இருப்பினும் சில வார்த்தைகளை அவன் சொல்லி அங்கே கேட்டு அந்த உணர்வின் தன்மை தனக்குள் வரும்போது மேலதிகாரிட்ட சொல்லி இவன் அந்த தருணம் பார்த்து செய்யும்படி செய்யும், அதன் தருணத்திலே பார்க்கும்படி செய்து விடுவார். ஆனால் மேலதிகாரியிடம் தனக்கு அந்த அதிகாரத்தை பெறச் செய்வதற்காக இதை செய்து அந்த நண்பன் நமக்கு செய்தாலும் தொழிலில் நம்மளுக்கு பணம் கிடைக்கின்றதே, உயர்வு கிடைக்கிறது என்று இந்த உணர்வின் ஆசைகள் அங்கே தவறு செய்ய வைத்து விடுகின்றது. ஆக நண்பன் நமக்கு உதவி செய்தாலும் நாம் உதவி செய்தோம் என்று ஒரு மன வலுவோடு இருப்பான். ஆனால் தான் உயர வேண்டும் என்ற உணர்வுகள் வந்தால் அதற்குண்டான நிலைகளை செய்துவிடும். இது என் அனுபவத்திலேயே நான் தெரிந்து கொண்டவன்.